எழுத்தாளர் சாரூன் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். ஆஹ் என்ன என்ன- நான் முதல்ல இப்படி ஆரம்பிச்சிடுறேன். என்ன என்ன எதுக்கு இதை பத்தி பேச கூப்பிட்டுருக்காரு, நான் அப்படிதான் போட்டிருந்தேன், என்ன எதுக்கு கூப்பிட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ஆனா அது வந்து ஒரு நாவலா இருந்தா கூட நான் ஒரு விதத்துல தயங்கி இருப்பேன் பேச வர்றதுக்கு. சிறுகதைகள் சிறுகதைகளை பத்தி அவர் ரொம்ப அழகா எனக்கு மைண்ட்ல இருந்துட்டே இருந்தது அழகா சொல்லிட்டார். சிறுகதை என்னும் வடிவத்தை வச்சு ரொம்ப சிறப்பான எந்த கருத்தையும் சொல்ல முடியும். நான் சொல்ல அந்த பாயிண்ட் தான், அது சின்ன வந்து வயசுல நாடிடைல படிச்ச கதைகள் நமக்கு இன்னும் ஞாபகம் இருக்கும். சின்ன கதை ராஜாஜி எழுதின சபேசன்ஸ் காஃபி அப்படின்னு காஃபி பொடியை பார்க்கும் போதெல்லாம் அந்த கதை வந்து நமக்கு சப்கான்சியஸ் மைண்ட்ல இருக்கும். அந்த அளவுக்கு சிறுகதைகள் வந்து மிகவும் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியவை. ஆனா வந்து இலக்கியத்துல வந்து சிறுகதை வடிவத்துக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறோமா, அதை கரெக்டாக பயன்படுத்துறோமா அப்படின்ற ஒரு கேள்வியை வந்து கேட்கணும்னு நானும் நினைச்சிட்டு இருந்தேன். அதை வந்து ஆஹ் எனக்கு முன்பு பேசிய பேராசிரியர் ரொம்ப அழகா சொல்லிட்டாரு. அதே மாதிரி நிறைய கதைகள், குஷ்வந்த் சிங்கோட கதை கர்மான்னு ஒரு கதை இருக்கு. அது அவரு படிக்கும்போது எந்தெந்த கதைகள்லாம் தாக்கத்தை ஏற்படுத்துச்சோ அது எல்லாமே ஞாபகம் வந்தது. இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்ப ஒரு நாவல்னா அது ஒருவேளை பிடிக்கல அப்படின்னு வச்சுக்கோங்க, அது அதாவது மொத்தமாவே நமக்கு ஒரு எதிர்மறையான ஒரு இதை ஏற்படுத்திடும். ஆனா சிறுகதை தொகுப்பு அப்படிங்கிற போது ஒரு ஒரு கதையும் நமக்கு ஒரு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். ஒரே ஒரு சிக்கல் என்ன தெரியுமா, நான் சிறுகதை புத்தகம், நான் வந்து சிறுகதை தொகுப்பு ஏதாவது வாங்கினேன்னா வச்சு வச்சு படிப்பேன். ஸ்வீட் பாக்ஸ் கையில கொடுக்குற மாதிரிதான். அந்த ஒரு கதை, பிடித்த கதையை திரும்ப திரும்ப நான் படிக்காமலே பல ஆண்டுகளுக்கு முன்பு வாங்கிய சிறுகதை தொகுப்பு கூட, ரொம்ப பிடிச்சு வாங்கின தொகுப்புல கூட படிக்காத கதைன்னு ரெண்டு மூணு இருக்கும், வச்சு வச்சிருப்போம். அப்படி எப்பயாவது படிக்கலாம், ஏதாவது ஒரு நேரத்துல படி பிடித்த கதைகளையே திரும்ப திரும்ப படிக்கிற பழக்கம் ஒண்ணு இருக்கிறதுனால இந்த மாதிரி புக் ரிவ்யூக்கு கூப்பிடும்போது எல்லாத்தையும் ஒரே எல்லா ஸ்வீட்டையும் ஒரே நேரத்துல சாப்பிட சொன்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு சிக்கல் ஏற்பட்டுச்சு. முதல்ல இவருடைய கதைகளை படிக்கும்போது எனக்கு ஃபர்ஸ்ட் கதையை படிச்ச போது எனக்கு ஓகே பயங்கர உணர்வு, அதுதான் ஒரு ஒரு கதையும் ஒரு ஒரு மாதிரி இருந்தது. அது ஒரு மிக மிகவும் சிறப்பான விஷயம். ஒரு கதை வந்து ஊர்ல ஒரு கிராமத்துல நடக்குது, அங்க வந்து ஒரு பெண் வேஷம், ஃபர்ஸ்ட் கதை பெண் வேடம் விட்டு ஆஹ் சிறப்பா பாடுறார். அவருடைய காதல், அந்த காதல், அதுக்கப்புறம் வந்து ஆனா அது சொல்ற மாதிரி எல்லாத்துலயும் ஒரு my forced migration இருக்கு. இவர் பேசும்போது தான் சில விஷயங்கள் எனக்குமே திருப்பு கொடுக்குது. அதுல வந்து ஒரு காதலை வந்து தடுக்கிறதுனால மைக்ரேட் பண்ணி போறாங்க. அப்புறம் இன்னொருதுல வந்து ஒரு அம்மா அப்பா, ஒரு ஒரு கொ- ஒரு பையன் பாவம் அவங்க அம்மா அப்பா கிட்ட இருந்து பிரிஞ்சுதான், அதுக்காக அவன் பு- புலம் பெயர்ந்து போறான். இப்படி ஒரு ஒரு கதையிலையும் பாத்தீங்கன்னா ஒரு அழகா அப்புறம் சொல்லும் போது அப்புறம் நமக்கு ரசிக்க முடியுது. எல்லாத்துலயும் ஒரு ஏதோ ஒரு காரணத்துக்காக மிகவும் வலியோடு புலம்பெயர்ந்த கூடிய மக்களை பத்தி இதுல எழுதியிருக்காரு அப்படிங்கறது ஒரு மிக சிறப்பான விஷயமா வந்து புரிஞ்சுக்க முடிஞ்சுது. ஆஹ் அந்த கதையில அப்படி வரும். அடுத்தது வந்து எனக்கு ரொம்ப பிடித்த கதைன்னா நான் சொல்லுவேன் கெனி. கெனி கதையில வந்து எல்லாமே இருக்கு. அதாவது அந்த சுண்ணாம்பு, எனக்கு அப்படி ஒரு விஷயத்த பத்தி எழுதி எல்லா கதையும் வித்தியாசமான களங்கள் இருக்கு. அவருடைய பயணமும் அவருக்கு மனிதர்கள் மீது இருந்த இருக்கிற ஆர்வமும் ஆஹ் எழுத்து ஆர்வமும் வந்து அவர் ஒரு ஒரு ரிச் சினாரியோ கொடுக்குது. ஒரு ஒரு கதை களமுமே எனக்கு தோணுது ஒரு நாவலுக்கான கதை களம் தான் இருக்கு, ஒரு சிறுகதைக்கான கதை களம் தான் இல்லை. அவ்வளோ அவ்வளோ ஒரு அந்த சினாரியோ வந்து எப்படி இருக்குன்னா அதை வச்சு ஒரு ஒரு இவர் இவர் இதுல எழுதி எடுத்திருக்கக்கூடிய ஒரு ஒரு களமும் அதுக்கு போட்டிருக்கிற எஃபர்ட்டையும் ஒரு நாவலுக்கே போடலாம், அந்த அளவுக்கு இருக்கு. ஆஹ் கெனில வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு பையன் அப்பா அம்மா வந்து பிரிஞ்சு ஆஹ் வந்து பெங்களூருக்கு போயிடுறான். அங்க வந்து அவன் அப்பா அம்மாவை தேடிக்கிட்டே இருக்கான். அப்ப பிளாஷ்பேக்ல வந்து அவங்க அம்மாவை பத்தின கதை வருது. அப்படி ஒரு விஷயத்த நான் படிச்சதே கிடையாது. அதாவது அவங்க அம்மாவும் அப்பாவும் வந்து முதல்ல மண்ணெண்ணெய் விற்கிறவங்களா இருக்காங்க. அப்புறம் எப்படி வந்து இந்த என்ன சொல்றது மாறு மாறக்கூடிய காலமும் மாறக்கூடிய பொருளாதாரமும் எப்படி எளிய மனிதர்கள் வாழ்க்கையை பாதிக்குதுன்னு ரொம்ப அழகா பதிவு பண்ணியிருக்காரு. மண்ணெண்ணெய் விற்கிறவங்க அவங்க வீடு வீடா போயிட்டு மண்ணெண்ணெய் விற்கிற மண்ணெண்ணெய் தீர்ந்து எல்லாரும் கேஸ் அடுப்பெல்லாம் வந்ததுக்கு அப்புறமா மண்ணெண்ணெய்க்கான ஒரு இது இல்லாம போகுது. அப்ப அவங்களுடைய வாழ்வாதாரமே போயிடுது. அப்ப அவங்க என்ன பண்றாங்க, அவங்க அம்மானா காட்டுல போய் கருவேப்பிலைய கருவேப்பிலைய வந்து பறிச்சு அதை காய வச்சு விக்கிறாங்க. அதுல அவங்க மிக திறமையா விற்க ஆரம்பிச்ச உடனே அவங்களுடைய கருவேப்பிலைக்கு வந்து அவ்வளோ ஒரு ஆஹ் என்ன சொல்றது மவுஸ் வருது. காஞ்ச கருவே கரு உன்னுடைய காஞ்ச கருவேப்பிலைக்கு இருக்கிற ஸ்மெல்லு இப்போ ஃப்ரெஷ்ஷா இருக்கிற கருவேப்பிலைக்கு கூட இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வாங்கிட்டு போறாங்க. அதுக்கப்புறம் அவங்க கொஞ்ச காலத்துக்கு அப்புறம் இந்த சென்னாக்குன்னி சென்னாக்கொன்னின்ற ஒரு அது ரொம்ப ஒரு சீப்பான மீன். அது சென்னாக்கொன்னி கருவாடு உங்களுக்கு தெரியுமா தெரியாது. ரொம்ப சாதாரணமான மீன், ரொம்ப சீப்பான மீன் அது, எளியவர்கள் பயன்படுத்தக்கூடியது. அதை இவங்க வந்து பக்குவப்படுத்தி இடிச்சு அதை விற்கிறாங்க. அதுக்கு வந்து பயங்கரமா ஊர் ஊரா போய் விற்கிறதுல வந்து அவங்களுக்கு நல்ல ஒரு வருமானம் கிடைக்குது. ஆனா ஆனா அதை பண்ணக்கூடிய அந்த தாயோடைய வலி, தாய் வந்து அம்மா தான் இதெல்லாம் பண்றாங்க. ரெண்டு புருஷனுக்கு அது அழகா சொல்றாங்க, புருஷனும் பொ- பொட்டாட்டியுமா ஊர் ஊரா விற்க போறாங்க. புருஷன் என்ன பண்றாரு, குடிச்சிட்டு ஏதாவது ஒரு வீட்டு திண்ணையில விழுந்து கிடக்குறாரு. இவங்க ஊர் ஊரா போய் எல்லாத்தையும் வித்துட்டு களைச்சு வந்து திரும்பி வரும்போது புருஷனையும் இழுத்துட்டு போக வேண்டியிருக்கு. இதை வந்து ஒரு மகன் வந்து அந்த தாயோடைய வலியை பதிவு பண்றாரு. திரும்பி போகும்போது நிம்மதியா காலியா பணத்தை மட்டும் எடுத்துட்டு போல, அந்த குடிகார புருஷனையும் ஒரு ஒரு நாளும் வந்து அந்த தலை தோள் பாரத்தோட புருஷனையும் சேர்ந்து சுமந்துட்டு போறாங்க. அந்த மாதிரி பதிவு பண்றாரு. அப்புறம் அதுல இன்னொரு நாள் என்ன ஆகுதுன்னா, வர வழியில வந்து இந்த குடிச்சிட்டு இல்ல சீட்டாடுறவங்க அவங்க அவங்களால வந்து பாலியல் தொல்லைக்கு ஆளாக்கப்படுறாங்க. பாலியல் தொல்லைக்கு ஆளா அது அதை வந்து அது எனக்கு ரொம்பவே மனசை பாதிச்ச ஒரு பகுதி. அவர் எழுதியிருந்த விதம் வந்து அவ்வளவு அழகா இருந்தது. அதுக்கப்புறம் வந்து அந்த அந்த கணவன் வந்து ஊமையாயிடுறாரு. அப்பாவும் அம்மாவும் வந்து வேற ஊருக்கே போயிடுறாங்க. அந்த அவங்க ரெண்டு பேரையும் தேடி இந்த ஆஹ் தேடிக்கிட்டே இருக்கிறது தான் இந்த பையனோடைய கதை. கதையை முழுசா நான் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். பட் என்ன சொல்ல வரேன்னா, இந்த கதையில எல்லாமே இருக்கு. ஒரு ஒரு முழு நீள நாவலுக்கான ஒரு கரு இந்த கதையில இருந்த மாதிரி இருந்துச்சு. சுண்ணாம்பு காலவாய், சுண்ணாம்பு காலவாய்க்குள்ள வேலை பாக்குறவங்களுடைய வலிய வந்து இதுக்கு வரைக்கும் இந்த மாதிரி பதிவு பண்ண மாதிரி தெரியல. ஒரு வரி ரொம்ப அவர் வந்து எழுத்தாளராக எந்த இடத்துல நிறைய நிறைய இடம் உவமைகள் வந்து ரொம்ப அழகா இருந்துச்சு. முதல்லயே வண்டு வந்து மூங்கில தொலைச்சிட்டே போற மாதிரி பஸ் ஒரு ஒரு இடத்துலயும் வந்து ஒரு ஒரு ஸ்டாப்லயும் நிக்குது அப்படின்ற மாதிரி சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட ரொம்ப அழகான உவமைகள் கொடுத்திருக்காரு. ரொம்ப கவித்துவமா இருக்கு. ஆஹ் இந்த கதை வந்து இந்த சுண்ணாம்பு காலவாயில என்ன சொல்றாருன்னா, அது உள்ள உள்ள இறங்கி சுண்ணாம்பை வந்து எள்ளி எள்ளி கொட்டணும். உள்ள போனா வந்து முழுக்க எலும்பே உருக்கப்பட்டுதான் வெளியில வருவாங்க. அவர் ஆனா என்ன சொல்றாரு, உள்ள போய் சில பேர் இறந்துருவாங்க. பல பேர் அது உள்ள இறக்கும் போது, உள்ள கட்டி கயிறு கட்டி இறக்கும் போது சில பேர் மூச்சு திணறி நிறைய பேர் இறந்துடுவாங்க. ஆனா அந்த உடல்களை எடுத்து வெளியே போடும்போது, சுண்ணாம்பை எடுத்து வெளியில போடும்போது இருக்கிற கவனம் கூட இருக்காது. அந்த உடல்களை வந்து அவ்வளோ அலட்சியத்தோட எடுத்து வெளியில போடுவாங்க. அது அவன் மனுஷன் கொண்டு வர சுண்ணாம்புக்கு இருக்கக்கூடிய மரியாதை வந்து உள்ள உள்ளே அதை எடுக்க போன மனுஷன் உள்ள போய் செத்தா அவனுக்கு அந்த உடல்களுக்கு வந்து மரியாதை இல்லை அப்படின்னு சொல்லும்போது அவ்வளோ வேதனை இருக்கு. இவர் சொல்ற மாதிரி என்டேஞ்சர்ட் லேபர் வந்து இங்கேயே நடக்குது, வெளியில கூட இல்லை, நம்ம நாட்டுக்குள்ளேயே நிறைய நடக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடிஞ்சுது. ஆனா இன்னொரு விஷயம் எனக்கு என்ன இந்த கதைகள் எல்லாம் பிடிச்சதுன்னா, நமக்கு ஒரு கட்டத்துக்கு மேல எல்லா கதையும் இவ்வளோ வலியோட இருந்தாலும் ஒரு பாசிட்டிவ் எண்டிங். முக்காவாசி அந்த ஆனா கதையை தவிர எல்லா கதையிலயும் ஒரு பாசிட்டிவ் எண்டிங்கை கொடுத்துடுறாரு. சோ நம்ம அதை எதிர்பார்க்க ஆரம்பிச்சிடுறோம். ஆனா இது வந்து ஒரு சிறுகதைக்கான இலக்கணமா அப்படின்றத கேட்டீங்கன்னா எனக்கு தெரியல. மேபி அது என்ன சொல்றது, இன்னும் கூட கொஞ்சம் செதுக்கலாமோன்னு தோணுது. எல்லா கதைகளையும் கொஞ்சம் செதுக்குனா இன்னும் கூட நல்லா இருக்கும் அப்படின்லாம் எனக்கு தோணுது. நான் இது வந்து ஒரு சஜஷனா சொல்றேன். ஆஹ் பட் எல்லாத்துலயும் ஒரு ஒரு பாசிட்டிவான ஒரு எண்டிங் கொடுத்திருக்காரு. இந்த தேவதையும் பால்வாத்தியாரும் ஆகட்டும் எல்லா கதையிலும் அதுவும் எனக்கு வந்து பிடிச்சிருக்கு. இந்த குஷ்பு அண்ட் குஷ்பு அண்ட் நறுமணம் கதையை வந்து எனக்கு அந்த கதையும் அப்படிதான் ரொம்ப பிடிச்சது. ஆனா கொஞ்சம் கடைசியில ஒரு ஏமாற்றமா இருந்தது. அந்த கதைகள்ல எப்படி இருக்குன்னா வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு நிறைய விஷயங்களை எடுத்துக்கிட்டு ஆஹ் என்ன சொல்றது, ஒரு ஒரு கடைசியில வாசகர்களுக்கு ஒரு ஒரு திருப்தியை கொடுத்துடணும் அப்படின்னு நினைக்கிற மாதிரி இருக்கு. அதை தவிர ஒரு வேற அப்ரோச்சை ஃபாலோ பண்ணாருன்னா இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும். சிறுகதைக்குன்னு சில டெக்னிக்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஏதாவது ஃபாலோ பண்ணா நல்லா இருக்கும்னு தோணுது. வர்ணனைகள்லாம் ரொம்ப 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 அழகா இருக்கு. ஆஹ் டோட்டலி பாத்தீங்கன்னா ஒரு சச் அ ரிச் எக்ஸ்பீரியன்ஸ் இந்த கதைகள். சொன்ன மாதிரி ஆஹ் சிறுகதைக்கும் சரி, இந்த மாதிரி பயணங்கள் குறித்த பதிவுகளுக்கும் சரி, ஆஹ் புலம்பெயர் பாட்டாளிகள் இவங்களுடைய வாழ்க்கையெல்லாம் பதிவு பண்றதுக்கும் சரி, சாருண் அவர்களிடமிருந்து நாம் எதிர்பார்க்கறதுக்கு நிறையவே இருக்கு. எனக்கு அப்புறம் வந்து சிறப்பாக ஒரு சிறுகதை புக்கை எப்படி ரிவ்யூ பண்ணுவோம் அப்படி ரிவ்யூ பண்றதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. வாய்ப்புக்கு மிக்க நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.